வணக்கம். இன்றைக்கி டேஸ்டான ஒரு மில்க் ஸ்வீட் அகரகர் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்துட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. அதாவது நான் இந்த கிளாஸில் வந்துட்டு அளவு எடுத்துக்கிறேன். இதில் ஒன் அண்ட் ஆஃப் கிளாஸ் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதை வந்துட்டு அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. நான் இப்போ இதே கிளாஸில் வந்துட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்துட்டு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாலையும் சுகரையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது கொதி வந்ததும் இந்த மாதிரி அகரகரை எடுத்துக்கோங்க. நான் வச்சுருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் லெங்க்த்தியாக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஆஃப் போர்ஷன் நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அந்த பாலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கரையணும். ஸோ அடுப்பை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுடுங்க. பாருங்கள், ஓரளவு கரைஞ்சிருச்சு. பட் இன்னமும் கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. ஒரு ஒன் ஹவர் வச்சுடுங்க. அப்போ தான் வந்துட்டு செட் ஆகும். பாருங்கள், இது நல்லா செட் ஆகிடுச்சு. இனி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஸ்லைசஸ் போட வேண்டியது தான். பார்க்கவே சூப்பராக இருக்கு இல்லைங்க? சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும்.